போறேன். இப்ப நடக்க போற அற்புதத்தையும் அதிசயத்தையும் நின்னு பார்க்க போறீங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒருத்தரும் நின்னு பார்க்க போறீங்க. பிரதர் வாங்க பிரதர், புடிங்க பிரதர், இதை புடிங்க. Fire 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 fire
எங்கேயோ ஹைதராபாத் எங்கேயோ போறேன். கீழே உட்காந்துட்டு யோசிச்சுட்டு இருக்கேன், என்ன ஆண்டவரே ஊழியக்காரர்களை இவ்வளவு அசிங்கமா யூடியூப்ல பேசுறதுக்கு இத்தனை பேர் எந்திரிச்சிட்டான். அவன் செய்யறது தப்புன்னு ஒரு ஊழியக்காரர் ஸ்டேஜ்ல இன்னைக்கு வரைக்கும் பேசல. ஆனா ஊழியம் செய்யறவன தப்புன்னு நிறைய பேர் பேசிட்டு இருக்கீங்க.
Fire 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 fire
Praise God. நம்ம வந்து பார்ட் டூவோட வீடியோக்கு வந்து வரோம். இப்போ நிறைய காரியங்கள் வந்து என்னன்னா ஒரு வீடியோலேயே வந்து ஸ்டஃப் பண்ண முடியாது. ஏன்னா நிறைய பேர் என்னன்னா பார்க்கறதுக்கு பொறுமை கிடையாது. ஓட்டி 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 பார்ப்பான், அவன் அரைகுறையா பார்ப்பான், தவறான விதத்துல வந்து புரிஞ்சுப்பான். அதனால சில காரியங்களை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சம் நம்ம ஞானமா நடந்துக்கிறது நல்லது. அதனால தான் இந்த பார்ட் டூ வீடியோல வந்து நம்ம பார்க்குறோம். என்ன காரியம்னா குறை சொல்லக்கூடாது, குறை சொல்லக்கூடாது, குறை சொல்லக்கூடாதுன்னு சொல்லி நம்ம வாயை அடைச்சிட்டு புற மார்க்கத்தார் கிறிஸ்தவத்தை பத்தி கேவலமா பேசிட்டு இருக்கிறான்.
இப்ப நம்ம பார்க்க போறது வெள்ள சங்கியின் உருட்டு. ஆளை பாத்திருப்பீல்ல, John Jebaraj. உருட்டுனாலும் உருட்டு, உலகமகா உருட்டு உருட்டுவாப்ல, இப்போ ஒன்னு உருட்டுவாப்ல, கேட்டு போங்க.
எங்க ஊர்ல மதுரம் ஒரு ஹோட்டல் இருக்கு.
அது ஹோட்டல் தான், ஸ்டைலா சொல்றாப்ல.
டிசம்பர் மாசம் ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையில நான் போயிட்டு இருக்கேன். நான் போய் காரை நிறுத்திட்டு உள்ள போய் சாப்பிட்டுட்டு இருக்கேன். அந்த ஒரு பெரிய ஒரு பஸ் சாமியோய் அந்த இறங்குறாங்க. இறங்கிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுல ஒருத்தர் ஏய் John Jebaraj சாமி உட்கார்ந்து இருக்காருன்றான். அந்த குரூப்ல எனக்கு எனக்கு ஒரு மாதிரி குது குதுன்னு இருந்துச்சு. வந்தாங்க பக்கத்துல வந்துட்டு, சாமி இவ்வளவு நேரம் பஸ்ல உங்க பாட்டு தான் ஓடிச்சுட்டேன்.
இதெல்லாம் எவ்வளவு பெரிய உருட்டுன்னு சொல்றத விட தேவையில்லாத பேச்சு. இந்த ஆள் சொல்றது பொய்ன்னு கூட தெரியாம என்ஜாய் பண்ணி கத்துற மக்கள் இருக்கிற வரை இவங்க மாதிரி ஆளுங்க என்ன வேணா ஃப்ராட் பண்ணி போலாம். பஸ் புடிச்சு ஐயப்பன் கோயிலுக்கு போற பக்தர்கள் வந்து ஓம் பாட்டு, அதாவது இயேசு பாட்டை போட்டுக்கிட்டு மலைக்கு போற ஆளா? என் பாட்டு நல்லா இருக்கும், அதனால ஹிந்து மக்கள் கூட நிறைய பேர் கேட்டிருக்கேன்னு சொன்னாங்கன்னு சொன்னா பரவாயில்ல. மாலை போட்டு ஐயப்பன் கோயிலுக்கு போற பக்தர்கள் பஸ்ல ஒரு பாட்டை போட்டு போனாங்க. என்ன கொடுமைனா இவர் பாட்டை அவங்க கேட்டாங்கன்னு சொல்றது கூட அவங்க இறங்கி வந்தாங்க, உட்காந்து சாப்பிட்டாங்க, அதுல ஒருத்தன் சொன்னேன் இப்படின்னு மரியாதை எல்லாம் பேசுறது. சொல்ல போனா இப்ப இந்த ஆள் சொன்ன கதையை இவர் முன்னாடி உட்கார்ந்திருக்க அந்த தற்குறி கூட்டம் வேணா நம்பிக்கிட்டு கைதட்டி சிரிக்கும், ஆனா வேற யாரும் நம்ப மாட்டாங்க. நண்பா ஓ நண்பா என் காதென்ன.
இப்போ இந்த வீடியோல பார்க்கும்பொழுது குறை சொல்லக்கூடாது, குறை சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு புற மார்க்கத்தார் புற அவங்களுடைய நம்பிக்கையை வைத்து பத்தோட பதினொன்னா இயேசு கிறிஸ்துவ மாத்திட்டாங்க தெரியுமா? அது எவ்வளவு பெரிய கேளிக்கையான ஒரு விஷயம் தெரியுமா? எவ்வளவு பெரிய வேடிக்கையான ஒரு விஷயம் தெரியுமா? ஏன்னா இந்த எம்ஓ ஃபயர் அப்படின்ற இந்த படத்துல Jesus calls பால் தினகரன் அவர் எப்படி மினிஸ்ட்ரி பண்ணுவாரோ அதே மாதிரி அதே பேட்டர்ன்ல ஒரு மீட்டிங் ஆர்கனைசேஷன் மாதிரி வந்து பண்ணி ஒரு மீட்டிங் பண்ணி கேவலமா வந்து பேசியிருக்கிறாங்க. அந்த வீடியோ நீங்க வந்து பின்னாடி வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. வேணா அந்த வீடியோ வேணா நான் ப்ளே பண்றேன்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இங்கு இன்று நடைபெறுகின்ற சுவிசேஷ ஜெப கூட்டத்திற்கு வந்திருக்கின்ற என் அன்பு சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இந்த அற்புதமான காலை வேளையிலே தேவனின் மகிமை கிட்டட்டும் என்று கூறிக்கொண்டு இனிதே தொடங்குவோம். தம்பிங்க மாமா, இந்த காது கேட்காத சிறுவனுக்காக நேற்று நம்ம பிரேயர் பண்ண எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்கு? ம்.
பாத்தீங்களா? சொன்ன இல்லையா? அமேன் ஆண்டவரே, அற்புதம் ஆண்டவரே. இந்த சின்ன வயசுல கர்த்தரோட மகிமை பெற்றிருக்க இந்த பையனுக்காக உங்க கர கோஷங்களை கொடுங்க. அமேன் ஆண்டவரே. தம்பி தயவு செய்து போயிடுப்பா. இன்னும் இங்க நிறைய அதிசயங்கள் நடக்க போகுது. நிறைய
போறேன். இப்ப நடக்க போற அற்புதத்தையும் அதிசயத்தையும் நின்னு பார்க்க போறீங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒருத்தரும் நின்னு பார்க்க போறீங்க. பிரதர் வாங்க பிரதர், புடிங்க பிரதர், புடிங்க. Fire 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 receive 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 fire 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 come on come on come on come on fire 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 receive fire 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 receive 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 fire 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 receive receive fire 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 receive receive fire fire fire
அற்புதம் ஆண்டவரே. சாத்தானே, பாரு, சாத்தானே, போ பாரு, ஓடுறா பாரு, ஓடுடா, ஓடு சாத்தானே.
ஒரு சினிமால இருக்கிறவன் தேவ பயமில்லாத ஜனங்க, தேவன்னா யாருன்னு சொல்லி தெரியாத ஜனங்க சினிமாவா எடுத்து அதை அநேக ஜனங்களுக்கு பப்ளிக்கா போடுறாங்க. தமிழ் யாரெல்லாம் பேசுறாங்களோ அதுதான் அவங்களோட ஆடியன்ஸ். தப்பா இயேசு கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறதுக்கு யார் காரணமா இருந்தா? சகோதரர் Jesus calls பால் தினகரன். இவங்களோட பேட்டர்ன் வந்து இப்படி இருக்கிறத அவனுக்கே தெரியுது, என்னடா இவனுங்க ஏமாத்தி பணம் சம்பாரிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, இதை படமா எடுத்து போட்டிருக்கிறாங்க. இப்ப கிறிஸ்தவத்தில் நடக்கிற இந்த தவறை இது தவறு அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாதா? வேதாகமத்தின் அடிப்படையில சொல்லக்கூடாதா? ஏன்னா அந்த வீடியோ நீங்க பார்க்கும்பொழுது உங்களுக்கே தெரியும்.
ஊழியக்காரர்களை இவ்வளவு அசிங்கமா யூடியூப்ல பேசுறதுக்கு இத்தனை பேர் இருந்துச்சுட்டான். அவன் செய்யறது தப்புன்னு ஒரு ஊழியக்காரர் ஸ்டேஜ்ல இன்னைக்கு வரைக்கும் பேசல. ஆனா ஊழியம் செய்யறவன தப்புன்னு நிறைய பேர் பேசிட்டு இருக்கீங்க. என்ன ஆண்டவரே கிறிஸ்தவம் எங்க ஆண்டவரே போதும் நான் சொல்லிட்டு.
இதை தான் நானும் கேட்கிறேன், கிறிஸ்தவம் எங்க போயிட்டு இருக்குது? தவறான இயேசுவை வந்து என்னன்னா காட்டுறதுக்கு வழிவகுத்துட்டாங்களே. ஆனா ஒரு குரூப் குறை சொல்லக்கூடாது, குறை சொல்லக்கூடாது, ஒரு குரூப் நியாயம் தீர்க்கக்கூடாது, நியாயம் தீர்க்கக்கூடாது, தேவன் தான் நியாயம் தீர்ப்பார், நீ எதுவுமே பேசக்கூடாது, எது சத்தியம்னு பேசவே கூடாது, எது கரெக்டுன்னு சொல்லி பேசவே கூடாது, ஆண்டவர் நல்லவர், அவர் ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார், இப்படி மட்டும் பேசிட்டு போயிடணும். அந்த காரியம் இந்த உலகத்தான் கூட சூப்பரா மோட்டிவேட் பண்ணிட்டு பாசிட்டிவ் திங்கிங் மாதிரி கொடுத்துட்டு வந்து போயிட்டே இருப்பான். அது பெரிய விஷயம் கிடையாது. எது சத்தியம் அப்படின்றத பேசும் பொழுது அது சில பேருக்கு காயப்படுத்துறதா இருக்கும், சில பேருக்கு காயப்படுத்தி மருந்து போடுறதா இருக்கும்.
அந்த பக்கத்துல ஒரு சாமியார் ஒருத்தர் போறார். நல்ல ருத்ராட்ச கொடெல்லாம் நிறைய போட்டு பட்டக்கிட்டெல்லாம் போட்டு ஒரு காவி ட்ரெஸ் போட்டு ஒரு சாமியார் போறார். அவர் கூட ஒரு நாலு பேர் போறாங்க. போயிட்டு இருந்தவர் திரும்பி என்னை பார்த்து, ஹலோ John Jebaraj சார். நான் யார் அது, எனக்கு அவரை தெரியல, பட் அவர் பெரிய ஆள் போல. பக்கத்துல வந்து, நீங்க John Jebaraj? ஆமா. நிறைய பேரை நீங்க கடவுள்கிட்ட நடத்துறீங்க, நல்ல வேலை பண்றீங்க, தொடர்ந்து செஞ்சுக்கன்னு போயிட்டார். ஆ.
முதலாவது இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாமல் யார் பிரபலமா இருந்தாலும் அவன் பெரிய ஆளே கிடையாது. நம்ம இது இது நான் கேட்கும்போது எனக்கே சிரிப்பாக தான் வந்துச்சு. நீங்க John Jebaraj தானே, நீங்க நிறைய பேருக்கு நிறைய பேரை கடவுள்கிட்ட கொண்டு போயிட்டு இருக்கிறீங்க. எப்படின்னா நான் என்ன பண்றேனோ அதுதான்ப்பா நீயும் பண்றேன்னு சொல்லிட்டு சிம்பிளா சொல்லியிருக்கிறார். அப்ப அவன் மீன் பண்ற அந்த சாமியார் மீன் பண்ற காரியம் என்னது? இப்ப நானும் நிறைய பேர் ஆன்மீக பாதையில் நடத்துகிறேன். எப்படி? இயேசு கிறிஸ்து மட்டும் தான் நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை அன்றி ஒருவனும் பிதாவின் இடத்துக்கு வரான்னு சொல்லி இயேசு கிறிஸ்து தான் சொல்றார். இயேசு கிறிஸ்து ஒருத்தர் தான் மோட்சலோகத்தை கூட்டு போக முடியும், அவர் தான் நித்திய ஜீவனை கொடுக்க அவர் தான் நித்திய ஜீவனை கொடுக்க முடியும். அப்ப அந்த சாமியாரோட பார்வையில என்ன இருக்குது அப்படின்னா, நான் என்ன பண்றேனோ அதுதானப்பா நீயும் பண்ணிட்டு இருக்க. அந்த சாமியாரு நீ கும்பிடுற தெய்வம் தான் உண்மையான தெய்வம், அதை நான் ஏத்துக்கிறேன், இயேசு கிறிஸ்து தான் உண்மையான ரட்சகர்னு சொல்லி அந்த ஏர்போர்ட்ல அந்த ஏரோப்ளேன்ல பேசியிருந்தார் அப்படின்னா உங்க மினிஸ்ட்ரி சக்சஸ். நான் பண்றதை தானப்பா நீயும் பண்றேன்னு சொல்லி சமமா பண்ணும் பொழுது அப்ப இயேசு கிறிஸ்து அவர் எப்படி பார்த்திருக்கிறாரு? பத்தோட பதினொன்னா பார்த்திருக்கிறாரு. இது எவ்வளவு வேதனைக்குரிய ஒரு விஷயம். என்னைய பார்த்து ஒருத்தர் இயேசு கிறிஸ்து தான் உண்மையான தேவன், அவர் தான் சத்தியமுள்ள தேவன், அவர் தான்ப்பா எல்லாமேன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு வரணுங்க. அதுதாங்க வேதாகமா வந்து சொல்லி கொடுக்குது. அதுதான் அப்போஸ்தலர்கள் செய்தார்கள். ஆனா அப்படி சொல்லவே இல்லையே. அதான ஒரு வேதனையான ஒரு விஷயம்.
நிறைய பேரை நீங்க கடவுள்கிட்ட நடத்துறீங்க, நல்ல வேலை பண்றீங்க, தொடர்ந்து செஞ்சுக்கன்னு போயிட்டாரு.
நான் நிறைய பேர் கடவுள்கிட்ட நடத்துறீங்க, தொடர்ந்து நடத்துங்க. அப்ப இந்த சாமியார் எங்க போனாரா? கடவுள்கிட்ட தானே இவர் நடத்துறாரு. இப்ப நானும் அந்த பாதையில வரேன்பா, இதெல்லாம் தூக்கி போட்டு வரேன்பான்னு சொல்லிட்டு வர வேண்டியதானே, ஏன் அவன் வரல?
ஆ, இதை யார் செய்யணும்? தமிழ்நாட்டுல ஊழியம் பண்ற மூத்த ஊழியர்கள் செய்யணும். ஒரு முஸ்லீம் குடும்பத்துல இருந்து ஒருத்தன் வந்து இவ்வளவு வல்லமையான பாடல் எழுதுறான், உலகம் ஃபுல்லா டிராவல் பண்றான், இத்தனை மில்லியன் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கான், அநேக வாலிபர்களுக்கு இயேசுவை காண்பிக்கிறான். ஒரு ஃபோன் கால் பண்ணி, தம்பி உங்க பாட்டு நல்லா இருக்கு, நல்ல ஊழியம்.
வல்லமையான பாடல்கள் யார் வேணா எழுதலாம். ஏன்னா இந்த மியூசிக் கான்செப்ட்லாம் பார்த்தீங்கன்னா, சினிமா கான்செப்ட்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு சிங்கர் பாடும்பொழுது அப்படியே அழுவாங்க. மைக்கேல் ஜாக்சன் வந்து ஒருத்தர் வந்து ஒரு கேர்ளை தொடும் பொழுது அந்த கேர்ள் அப்படியே மயங்கி விழுந்துரும், அழுவாங்க, தேம்பி தேம்பி அழுவாங்க. ஐயோ அந்த சிங்கர் எப்படி பாடுறாங்க, அப்படியே ஆத்மார்த்தமா ரசிப்பாங்க. இப்போ நீங்க இந்த தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில பார்க்கும் பொழுது ஏ ஆர் ரஹ்மான், அனிருத், இன்னும் நிறைய சிங்கர்ஸ் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் பாட்டு பாடும்போது நிறைய பேர் அழுது இருக்கிறாங்க, கூஸ் பம்ப்ஸா இருக்குது. அப்போ அதுவும் வல்லமை அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாமா? எடுத்துக்க முடியாதுல்ல. அப்போ நீங்க ஒரு ஒரு காரியத்தை வந்து என்னன்னா பார்த்து அதை வர்ணித்து கவிதை எழுதும் பொழுது பாடலா வருது. அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அவன் உலகத்தான உலக பிரகாரமான காரியத்தை மையமா வைத்து பாடல் எழுதுறான். நம்ம பைபிள்ல இருக்கிற வசனத்தை வச்சு பாடல் எழுதுறோம், சரிங்களா? அவனுக்கும் நம்மளுக்கும் வந்து ஒரு வித்தியாசம் வந்து இருக்குது. அவன் செய்யறது வந்து கிரியை நடப்பிக்காது, உலகத்துக்கு கொண்டு போவோம், கேட்டுக்கு கொண்டு போற வாசல். நம்ம பாட்டு எழுதுறது நித்திய வாழ்க்கைக்கு கொண்டு போகிற வரிகள். இதுதான் ஒரு வித்தியாசம். பாட்டு நல்லா இருக்கு, ஆமா பாட்டு சூப்பரா இருக்குது, எல்லாரும் பாடுறாங்க, வர்ஷிப் பண்றாங்க, இதுக்கு மேல வேற என்ன வேணும்? இப்போ பாடல்களை பாடல்கள் நல்லா இருக்குதுன்னு சொல்லி பாடுறாங்க. சில பேர் பாடுறது இல்லை, சில பேர் இல்லை அதுல சில உபதேச கோளாறுகள் இருக்குது, மாத்தி பாடுறவங்களும் இருக்கிறாங்க, அந்த வரிகளை மாத்தி பாடுறவங்களும் இருக்கிறாங்க. யார் இல்லைன்னு சொன்னா இப்போ யாரும் கம்ப்ளீட்டா உங்களை வெறுக்கவே இல்லையே. உங்களை நேசிக்கிறதின் அடையாளமா பாடல்களை பாடுற. நான் கூட போன வாரம் சர்ச்சில் உங்க பாடலை பாடினேன். அதுக்கு நான் உங்களை நேசிக்காம போயிட்டேன்னா, நேசிக்கிறதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? தப்பு செய்யும் பொழுது கண்டித்து உணர்த்துறதும், தப்பு செய்யும் பொழுது அட்வைஸ் பண்றதும், நல்லது செய்யும் போது என்கரேஜ் பண்றதும் தான் ஆண்டவர் வந்து விரும்புறார். நான் தப்பு மட்டுமே செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது நான் செய்யற நற்கிரியைகள் வெளியே தெரியல. அப்ப யார் என்கரேஜ் பண்ணுவா? நீங்க பேசுற காஸ்பிள் ஓகே சூப்பரா இருக்குது, நீங்க ட்ரெடிஷனா இருக்கக்கூடாது, ட்ரெடிஷன்ல இருந்து வெளியே வந்து புது உடன்படிக்கையில் வரணும்னு சொல்லிங்க, okay. At the same time தீத்துல திமத்தியில வந்து வாசிக்கும் பொழுது பவுல் திமோத்தேயுக்கு எழுதுறாரு, ஒருவன் மேலே சீக்கிரமா கையை வைக்காத. ஒருத்தன் சபை போதகனா இருக்கணும்னா குடும்பத்தை நடத்த தெரிஞ்சவனா இருக்கணும், உபதேசத்துல நடக்கிறவனா இருக்கணும், நற்சாட்சி பெற்றவனா இருக்கணும். தீத்துக்கு தீமோத்தேயுக்கு வந்து எழுதும் பொழுது அவ்வளவு வார்னிங்ஸ் வந்து கொடுக்குறாரு, அவ்வளவு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து கொடுக்குறாரு. What about your life? உங்க வாழ்க்கை இப்ப எப்படி போயிட்டு இருக்குது, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
What happen to your family? உங்க ஃபேமிலி என்னாச்சு? உங்களை பப்ளிக் ஃபிகரா ஜனங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க, அநேகர் உங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க, நீங்க சொல்றது கரெக்டுன்னு சொல்லி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ சபை குடும்பத்தை நடத்த தெரியாதவன் சபையை நடத்த முடியாது. சபை எப்படி நடத்த முடியும்? நீங்க ஒரு ஸ்டேட்டஸ் போட்டிருக்கிறீங்க, நான் சூன் வந்து சீக்கிரம் நான் சர்ச் ஆரம்பிக்க போறேன். எஸ், என்னோட ஃபேமிலி சரியில்லாம என்னால சர்ச் ஆரம்பிக்க முடியாது. யார் அதிகாரம் கொடுத்தா? பவுல் சபைக்கு மூல உபதேசமாய் கொடுத்திருக்கிறாரு. உபதேசமா தீமோத்தேயுக்கு தீத்துக்கு வந்து சொல்லி கொடுத்திருக்கிறாரு. இதை ஃபாலோ பண்ணி தானே ஆகணும். விக்ரமோ விக்ரமுடைய பையனும் வந்து நடிச்சிருப்பாங்க அந்த மகான் அப்படின்ற படத்துல. இந்த பாபி சஞ்சய் அவர் பேர் என்ன நினைக்கிறேன், அது ஏதோ ஒரு ஆக்டர் பேர் எனக்கு சரியா ஞாபகம் வரல, பாபின்னு நினைக்கிறேன். அந்த ஆக்டர் பாபி என்ன பண்ணியிருப்பாருன்னா, ஒரு சீன்ல வந்து என்னன்னா விக்ரம வந்து சாவடிக்கிறதுக்கு வரும்பொழுது அந்த பாபி வந்து என்னன்னா கர்த்தரே ஆண்டவரே அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்போ வந்து என்னன்னா இவர் வந்து வில்லனுங்களாம் அடிச்சு போட்டு வந்துருவார். அப்ப ஆண்டவர் தான் காப்பாத்தினாருன்னு சொல்லிட்டு அந்த சர்ச்சில் நடக்கிற அந்த சீன்லாம் பாருங்க, அப்படியே கை எப்படி பண்றது தட்டுறது. அந்த படத்தோட கொஞ்சம் முடிவுல என்ன தெரியுமா, சிகரெட் குடிச்சிட்டு இருப்பார், குடிச்சிட்டு இருப்பார். ஆனாலும் சர்ச்சுக்கு போயிடுவார். சர்ச்சுக்கு போவார், தம் அடிப்பார், சர்ச்சுக்கு போயிட்டு வருவார், குடிப்பார். ஆனா அபிஷேகத்தில் என்ன மாதிரி அந்த பாவனை எல்லாம் காட்டுவார். அப்போ புற மார்க்கத்தார் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, கிறிஸ்தவர்கள்னா சர்ச்சுக்கும் போகலாம், சரக்கு அடிக்கலாம், அப்படிதான் வந்து அவங்க மைண்ட்ல ரிஜிஸ்டர் ஆகுது. இந்த ருத்ர தாண்டவம்ன்ற படத்துல சிலாசர் ஐயா ஒரு மூட்டை விதை விதைச்சா ஒரு இதுதான் அறுவடை செய்வீங்க, பத்து மூட்டை விதைச்சா நூறு மூட்டை விதைச்சா அதுக்கேற்ற பலனை அடிப்பீங்க, அஞ்சு ரூபாய் காணி கொடுத்தா அஞ்சு ரூபாய் தான், ஐநூறு ரூபாய் காணி கொடுத்தா ஆயிரம் ரூபாய் தான். இந்த மாதிரி பேசி பப்ளிக்கா பேசி அதை ஒருத்த ப படமா எடுத்து கிறிஸ்தவத்தை நார் அடிச்சிட்டு இருக்கிறாங்களே. இப்ப நான் இந்த கிறிஸ்தவத்துல இது தப்பு, இது இது சரியான, இது போலியான கிறிஸ்தவன் சொல்லி அடையாளம் காட்டி கொடுக்கவில்லை என்றால் வேற யார் சொல்லுவா? நான் மட்டும் இல்லை, என்னை போல நிறைய ஊழியக்காரங்க இருக்கிறாங்க. அப்ப அவர்களெல்லாம் குறை சொல்லுபவர்களா? அவர்களெல்லாம் நியாயம் தீர்ப்பவர்களா? அவர்கள் சரியான விதத்துல கிறிஸ்துவை காட்டலையா? பவுலை திட்டுறாரு, அவர்கள் வேறொரு இயேசுவை பேசுறாங்கப்பா, வேறொரு உபதேசத்தை கொண்டு வராங்க, இயேசு கிறிஸ்துவை வேறொரு டெபினிஷனா மாத்திட்டு இருக்கிறாங்க. அதுதான் போலி கிறிஸ்தவம், அதுதான் கள்ள உபதேசம், அதுதான் கள்ள ஊழியக்காரர்கள். கள்ள ஊழியக்காரர்களை அடையாளப்படுத்தி காட்டுறேன்னு சொல்லி பவுல் வந்து சொல்றாருல. பவுல் வந்து ஒரு ஒரு நிருபத்திலையும் பேரை மென்ஷன் பண்ணி சபைக்கு எழுதுறாருல. அலெக்சாந்திரம் அப்படிப்பட்டவர்கள் சொல்றாருல, விசுவாச கப்பலை சேதப்படுத்தி இருக்கிறாங்க. False doctrines, false teaching is like cancer அப்படின்னு சொல்லி சொல்றாருல. அது ஓன் சர்ச்சில் வந்து வச்சுக்கோ, பொது வழியில எல்லாம் பேசாத. முட்டாத்தனமா இல்ல, அநேக போதகர்கள் பேசாததை தான் பொது வழி எல்லாரும் யூஸ் பண்றாங்க. பொது வெளியில பேசுறோம். ஏன் பொது வெளியில பேசுறோம்? பொது வெளியில தவறான தவறான இயேசு கிறிஸ்துவை பார்த்துட்டு இருக்கிறாங்க, தவறான கிறிஸ்தவத்தை பாக்குறாங்க. கிறிஸ்தவம் கிறிஸ்தவர்கள்னாலே தப்பு, இப்படி ஐயோ அவங்க ரொம்ப மோசமானவங்கப்பா, அவங்க ஏமாத்துறவங்கப்பா, ஹிப்போக்ரிட்டுன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. உண்மையான கிறிஸ்தவம் என்னன்னு சொல்லி பேசிதான் ஆகணும். அந்த சாமியே அப்படின்ற அந்த குரூப்பு இயேசு தான்ப்பா உண்மையான தெய்வம். உங்களை பார்க்கும் பொழுது நான் இயேசு கிறிஸ்துவை பார்த்துட்டேன்ப்பா, உங்க பாடலை கேட்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவை நான் தரிசிச்சேன்னு சொல்லி சாட்சி சொல்லவே இல்லையே.
பத்தோட பதினொன்னோட உங்க பாட்டை கேட்டு போயிட்டான். ஏன்னா இப்ப நீங்க கூட ரீசெண்டா வந்து ஸ்டேட்டஸ்ல போடும் பொழுது கர்த்தர் வந்து உயர்த்திட்டார், இந்த எபினேசர்ன்ற பாட்டு படத்துல டெலிகாஸ்ட் ஆகுது. அவங்க படத்துல யாரை வச்சு டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க? அரியாள தெய்வமா முன்னாடி வச்சு டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்க இயேசு கிறிஸ்து கூட வரல. பாடல்கள் ஓகே தான், ஆண்டவர் ஞானத்தை கொடுத்திருக்கிறாரு, கிருபையை கொடுத்திருக்கிறாரு, தாளந்தை கொடுத்திருக்கிறாரு. ஆனா அந்த பாடல்கள் இயேசு கிறிஸ்துவை தான் பிரதிபலிச்சு அந்த படத்துல அந்த சீனை வச்சாங்களா? இல்லையே, வேற யாரையோ காட்டியிருக்கிறாங்களே. பத்தோட பதினொன்னு கிறிஸ்தவம் அல்ல. கிறிஸ்தவம் என்பது மதம் அல்ல. கிறிஸ்தவம் என்பது மார்க்கம். கிறிஸ்தவம் என்பது உண்மையான தெய்வத்தை வழிபடுபவர்கள், உண்மையான தெய்வத்தின் குணாதிசயத்தை உடையவர்கள் தான் கிறிஸ்தவர்கள். கிறிஸ்துவை உடையவர்கள் தான் கிறிஸ்தவர்கள். மாய்மாலமாய் இருப்பவர்கள் கிறிஸ்தவர்கள் அல்ல, அவர்கள் போலி கிறிஸ்தவர்கள். இப்ப கடைசியா என்னோட கன்க்ளூஷன் என்னன்னா, குறை சொல்லக்கூடாது, நியாயம் தீர்க்கக்கூடாது, இப்படி சொல்லி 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 ஆண்டவரை பார்த்து பாரு, ஆண்டவரை பார்த்து பாரு சொல்லி சொல்லி எல்லாரோட வாயை அடைச்சி உண்மையாய் ஊழியம் செய்கிறவர்களை தப்பா வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி அவங்கள ஸ்டாப் பண்ணி புற மார்க்கத்தார் கிறிஸ்தவத்தை கேவலமா பேசிட்டு இருக்கிறாங்க படத்து மூலியமா. இதுதான் நிதர்சனமான உண்மை. ஸோ கடைசி காலமா இருக்குது. உண்மையான கிறிஸ்தவம் என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. உண்மையான கிறிஸ்தவர்கள் இப்படி இருக்க மாட்டாங்க. உண்மையான போதகர்கள் சொந்த குடும்பத்தை நடத்துபவர்களா இருப்பாங்க. சண்டை சச்சரவு பண்ண மாட்டாங்க. கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்ய மாட்டான். அவன் சாட்சியா வாழணும்னு நினைப்பான், ஆண்டவருக்காக வைராக்கியமா வாழணும்னு நினைப்பான். இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் வழி, அவர் தான் நித்தியம், அவர் தான் சத்தியம் அப்படின்றத பகிர பகிரங்கமா வந்து பேசுவோம். அதுதான் உண்மையான கிறிஸ்தவனுடைய வேலை. ஸோ ஸோ கிறிஸ்தவர்கள் நியாயம் தீர்க்கலாம், குறை சொல்லலாம் அப்படின்ற ஒரு வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். அதுக்கு ஆல்மோஸ்ட் முன்னாடி பேசினது, அதனுடைய லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பாருங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என் வீடியோஸை பார்க்கறத காட்டிலும் எல்லாரோட வீடியோஸை பார்க்கறத காட்டிலும் வசனத்தை திறந்து வாசிங்க, கான்டெக்ஸ்ட் படி வாசிங்க. கர்த்தர் உங்களோட கூட பேசுவார். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, God bless you. Amen.